கேளு, சொல்றத கேளு.
கேளு, எல்லாம் செய்கிறாங்க. ஆ சொல்லுங்கள், நீ கேளு, அப்படியே ரெக்கார்ட் பண்ணு.
நல்லா நல்லா ஒழுங்கா ரெக்கார்ட் பண்ணு.
ஆ
ரெக்கார்டிங்கா? சூப்பர். ரைட்டு. அதாவது நம்ம டேரெக்டாக தோட்டத்துலேருந்து இலை பறிச்சுட்டு வந்த உடனேவே நம்ம மிஷினில் போட்டு அரைக்க முடியாது. அப்படி அரைச்சோம்னா அதோட அவுட்புட் எப்படி கிடைக்கும்னா பேஸ்ட் மாதிரி கிடைக்கும்.
ஆ
சரிங்களா? பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். நமக்கு தேவையானது என்னது? பவுடர்.
பவுடர்.
சரிங்களா? அப்படி இருக்கும்போது அந்த பவுடர் ஆகிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ப்ராசஸ் பண்ணுவாங்க. அந்த ப்ராசஸ் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா வெதரிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க.
வெதரிங்.
வெதரிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் கீழே டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஆப்போசிட்டில் வந்துட்டு ஒரு ட்ரே இருந்துச்சா, அதில் வந்து எதுக்காக அங்கே பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அதில் வந்துட்டு சன்லைட்டில் காய வைப்பாங்கண்ணா.
ட்ரேல காஞ்சி இருந்துச்சு. ஆ ஆ
சன்லைட்டில் காய வைப்பாங்க. அந்த இலையில இருக்கிற வாட்டர் கண்டென்ட்டை ரிமூவ் பண்ணிடுவாங்க. ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க எடுத்துகிட்டு வந்து போடுவாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு ப்ராசஸ் இந்த இடத்துல வந்து ஸ்டார்டிங் ஆகும். நீங்கள் கொஞ்சம் லேட்டு, அதனால இடம் முடிஞ்சுச்சு, கோச்சிக்காதீங்க.
ஆ
சரிங்களா? அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு கிரைண்ட் பண்ணுவாங்க. போடுறியா? சரி போட்டு போட்டு வா, போ.
போட்டு
ஆ போட்டு
ம், சரி கேளு, சொல்கிறத கேளு. ஆ.
ஆ
சரிங்களா?
அப்படியே காமி அந்த இதையும் காமி.
இப்போ இந்த நம்ம இந்த கலரில் தான் லீஃப் போடுவோம், புரிஞ்சுங்களா? இந்த கலரில் லீஃப் போடுவோம். அரைச்சி அந்த இடத்துல பவுடராக வர்றது என்ன கலரில் வருது? அது எப்படி ப்ரௌன் கலராக மாறும்?
Brown.
நம்ம பச்சை கலரில் போட்டால் பச்சை கலரில் தான் வரணும். அது இல்லைங்க, ஈட்டு கிடையாது.
வீட்டில் வீட்டில் தான் இருக்கு. ஆ, வேற என்ன புரியுது?
வேற நான் உடனே சொல்லிட்டேன்னா உங்களுக்கு அது டக்குன்னு மனசில் நிற்காது இல்லையா?
Green colour only.
நம்ம போடுறது எந்த மாதிரி கலர் தான் போடுறோம்.
இந்த பிக்மெண்ட் எடுத்துறீங்களா? க்ரீன் பிக்மெண்ட்லாம் ஏதாவது எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறீங்களா?
ஆ அது ஆல்மோஸ்ட் கரெக்டே. பட் நான் இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்குறேன் நான்.
ஆ, எக்ஸ்ட்ராக்ட்.
வறுத்துருது.
இல்லைங்கண்ணா, இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறதுனா ஒரு இல்லை இல்லைங்கண்ணா, நம்ம போடுறதே பச்சை கலரில் தானே போடுறோம்.
Dry leaves, dry leaf கலரா? ஆ.
பச்சை கலரில் போடுறோம். ஆனால் அது
அங்கே ட்ரை ஆக்கிருது. மெரூன் கலராக தானே மாறி ட்ரை ஆயிடுச்சுன்னா.
அதான் ஏன்னு கேட்குறாரு அண்ணா. கேள்வி தான், அதே கேள்வி கேட்காத.
இல்லை, ட்ரைனா மெரூன் கலரில் தானே மாறும் லீஃப்.
ட்ரையிங் இல்லை, அது பேர் கிரைண்டிங்.
ஆ, இல்லை, லீஃபை ட்ரை ஆக்குற மாதிரி அங்கே இல்லையா?
கட் பண்ணது, லீஃபை கட் பண்ணது,
இந்த இந்த இதுக்குள்ளார.
இல்லை இல்லை
ஆ.
லீஃபை கட் பண்ணுற ஏரியா தான் தெரியும்.
சரிங்களா? அதாவது எப்படின்னா மருதாணி தழை இருக்கு இல்லைங்களா? மருதாணி தழை இருக்குது இல்லைங்களா? அதை அரைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குதுங்க?
மச்சான்.
பச்சை கலரில் இருக்குது இல்லைங்களா? அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் மாறும். சரி, உங்களுக்கு இன்னும் புரியலன்னு வச்சுக்கோங்களேன், நீ ஒரு ஆப்பிள் சாப்பிட்டுக்க தம்பி, சரியா? ஒரு ஆப்பிள் சாப்பிட்டுக்கிற, நீ சாப்பிட்ருக்க சாப்பிட்டுக்கவே உனக்கு நீ விளையாடுற மைண்ட் செட்டு வந்து நீ போயிட்ட வெளியே.
அதான் அறுத்த உடனே ப்ரௌன் ஆயிடுது.
அந்த அந்த வந்து நீ பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பிள் எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும் இல்லையா? அதே ப்ராசஸ் தான் இங்கே. அதுக்கு பேர் வந்து ஆக்சிடைசேஷன் சொல்லுவாங்க.
ஆ ஆ.
ஆக்சிடேஷன் அதாவது இலையில இருக்கிற பச்சை தன்மை இலை, அதை சொல்கிறேன்க்கா.
அரைக்கிறாங்க.
அதாவது இலையில இருக்கிற பச்சை தன்மை இழந்து வெளியே இருக்கிற காற்று கூட சேரும் போது என்ன ஆகும்னா கலர் சேஞ்ச் ஆகும். புரிஞ்சுங்களா? இதுல இருந்து இது வரைக்கும் நடக்கிற ப்ராசஸ் புரிஞ்சா? அதே மாதிரி டீ தூள் ஏன் ப்ரௌன் கலர்ல இருக்கிறதுன்னு தெரிஞ்சா? அப்போ
ம்.
இதை இந்த இடத்துல கிரைண்ட் பண்ணிடுவாங்க. கிரைண்ட் பண்ணிட்டு வெளியே வரும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரி ஒரு கட்டி கட்டியாக வரும். சரிங்களா? கட்டி கட்டியாக வரும். அதுக்கப்புறமா வந்துட்டு போகிற இதில் வந்துட்டு அடுத்த ஸ்டேஜில் அந்த கன்வேயர் பெல்ட் மாதிரி தெரியுதுங்களா? அதாவது அந்த கன்வேயர் பெல்ட்,
அதில்
ஆ அது அந்த வந்து கன்வேயர் பெல்ட் மாதிரி தெரியுதுங்களா?
ஆ
அதிலெல்லாம் போகும்போது என்னன்னு சொன்னீங்கன்னா அது பேர் வந்து சிடிசின்னு சொல்லுவாங்க. அதாவது சிடிசினா கிரஸ் டியர் கர்ல்னு சொல்லுவாங்க. கிரஸ் டியர் கர்ல். ஓகேங்களா? இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா கிரஸ் டியர் கட். ஓகேங்களா? கிரஸ் டியர் கட். அது வந்து எதுக்காக அந்த கிரஸ் டியர் கட்டுன்னு சொல்கிறாங்கன்னா, அதாவது ஒரு ரோலர் வந்துட்டு ஆப்போசிட்டில் சுற்றும், இன்னொரு ரோலர் வந்துட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் சுற்றும். அப்போ நடுவில் போய் இந்த தூள் ஒழுகும் போது என்ன ஆகும்னா சின்ன சின்னதாக கிரானியூல்ஸாக பொடி மா அதாவது அது வந்து உருவமாறும். சின்ன சின்னதாக பொடி பொடியாக அதாவது உருமாறும்.
புரியுது.
அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டைம் என்ன பண்ணுவாங்கன்னா கட் பண்ணுவாங்க. அது பேர் வந்துட்டு first cut, second cut, third cut, fourth cut, fifth கட்டுன்னு சொல்லிட்டு அஞ்சு டைமில் கட் பண்ணுவாங்க. அதுக்காக தான் அந்த கன்வேயர் பெல்ட் சரிங்களா?
ரைட் ரைட். ஒன்று ரெண்டு மூணு நாலு
அது அந்த ரெட் கலர்ல,
அஞ்சு வாட்டி இப்படி பண்ணும்போது அது தட்டியா மாறிடும்.
ஆமாங்க, அதாவது அந்த ரெட் கலர் நம்பர் ஓடுதுங்களா, அதை கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அஞ்சு இருக்கும். இருக்கு இருக்குங்களா?
ஆ ஓகே ஓகே.
அஞ்சு இருக்கா? நான் சொன்னது எவ்வளோ டைம்? அஞ்சு டைம் கட் பண்ண
அஞ்சு கட்டு.
அஞ்சு டைம்.
கட் பண்ணுன்னு சொல்லுங்களா? அதெல்லாமே அதில் பண்ணிடும். புரிஞ்சுங்களா? அதுக்கப்புறமா அந்த பெரிய ரோலர் தெரியுதுங்களா? ஆ அந்த பெரிய ரோலர் வந்து எதுக்காக வச்சுக்கிறாங்கன்னா, அதாவது இப்போ ஃபர்மெண்டேஷன் சொல்லுவாங்க. ஃபர்மெண்டேஷன் சொல்லுவாங்க. ஃபர்மெண்டேஷன் தமிழில் ஆ பதப்படுத்துதல்னு சொல்லுவாங்க.
ஃபர்மெண்டேஷன் பதப்படுத்துதல்.
பதப்படுத்துதல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது பண்ணுவாங்க. அதாவது எதுக்கு அந்த ரோலர் என்ன பண்ண வேலை பார்க்குதுன்னா பதப்படுத்துதல்னு சொல்கிறாங்க. அதை பண்ணிட்டு வெளியே வர்ற பவுடர் எவ்வளோ பர்சன்டேஜ்?
அது அந்த ஹாட் ஏர் உட்காந்து போங்களா?
ஆ ஆ ஆமாங்க, அடி ப்ராசஸ் தான்.
இந்த ஹாட் ஏரா இருக்கு.
அதுலேருந்து வெளியே வர்ற பவுடர் ஒரு அறுபது பர்சன்டேஜ் ரெடி பவுடராக வரும். சரிங்களா? மீதி ஃபார்ட்டி பர்சன்டேஜ் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு மேலே வரும்போது அடியில் ஒரு ஃபேக்ட்ரி பார்த்தீங்களா?
ஆமாம்.
சரிங்களா? அங்கே போச்சுன்னா அங்கே வந்துட்டு ஒரு நாற்பது பர்சன்டேஜ் ப்ராசஸ் ஆகும். எவ்வளோ பர்சன்டேஜ்? நாற்பது பர்சன்டேஜ். பத்து பர்சன்டேஜ் ஃபில்டரிங் ப்ராசஸ், பத்து பர்சன்டேஜ் டஸ்ட் ரிமூவிங் ப்ராசஸ், பத்து பர்சன்டேஜ் ட்ரையிங் ப்ராசஸ், அதாவது வறுத்தெடுக்கிற ப்ராசஸ். அப்படி வறுத்தெடுத்தோம்னா தான் நம்மளுக்கு என்னவா கிடைக்கும்னா, கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறோம் இல்லையா பொருள், சின்ன சின்னதாக பொடி கருப்பு கலரில் இருக்கு இல்லையா, வறுத்தாதான் நம்மளுக்கு அந்த
அது வறுத்து தான் வருது. கிரீன் டீ
கிரீன் டீ பெருசு பெருசாக இருக்கு.
அது சொல்கிறேங்கண்ணா. மீதி ஒரு பத்து பர்சன்டேஜில் என்ன பண்ணுவாங்கன்னா நீங்கள் தான் சொல்லணும். எவ்வளோ? இங்கே அறுபது, கீழே முப்பது பர்சன்டேஜ் நானே சொல்லிட்டேன். சொல்லிட்டேன் பாப்பா. மீதி பத்து பர்சன்டேஜ் நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
வேஸ்ட்டு.
No no
ஆ government ஆகுதா?
பேக்கிங்கா?
packing packing process.
packing நான் தான் சொல்ல வந்தேன்.
இங்கே அறுபது, கீழே நாற்பது,
கீழே முப்பது.
ஓ, டேரெக்டாக தூள் டேரெக்டாக போயிருதா?
என்ன பேக்கிங்?
கீழே பத்து பர்சன்ட் டேரெக்டாக பேக்கிங் ப்ராசஸ்க்கே போயிடும். ஏன்னா மொத்தமாக நம்ம முடிச்சுட்டு இல்லையா, நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னேன். அதாவது ஒவ்வொரு பர்சன்டேஜாக சொன்னேன், உங்களுக்கு புரியுற மாதிரி.
அதான் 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 அதான்.
சரிங்களா?
கொஞ்சம் கிரீன் டீ சொல்லிருக்கலாம். பஸ் கிரீன் டீ
ஆ
கிரீன் டீ சொல்லியிருக்கேன். அவங்க போகிறாங்களா?
லைட்டா சொல்லுங்க.
Green tea
எங்களுக்கு bus
அப்படிங்களா?
green tea
half an hour தான்.
ஓகேங்கண்ணா, ஓகே. அதாவது க்ரீன் டீன்றது வந்து ஒரு தலை, நம்ம செடியிலேருந்து பறிக்கும் போது அந்த டாப்பில் வரும் இல்லையா, கொழுந்து தலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது
இந்தாங்க.
நான் தான் போட்டேன்.
கிரீன் டீ சொல்றாரு பைத்தியம்.
சரி சரி, வந்தேன். ஆ.
ஓஹோ! ஆ, ஆ.
இந்த மிஷினில் போடுவாங்க.
இதுல.
இந்த மிஷின் உள்ளார போய் இலையை போட்டு விட்டு அப்படியே வெளியே வந்துட்டு கேஸ் ஆன் பண்ணி விடுவாங்க. ஆன் பண்ணிட்டு நம்ம வீட்டில் சமையல் பண்ணுறோம் இல்லையா, அதே ப்ராசஸ் தான் இங்கே வந்துட்டு அடியில் அடுப்பில் வந்து நெருப்பத்தை வச்சிருவாங்க.
ஆ. ஆ, ஆ.
நெருப்பத்தை வச்சுட்டு இது என்ன பண்ணால் ரோலர் சுற்றிட்டே இருக்கும். அது என்ன ஆகும், இப்போ எண்ணெயில் வர வெங்காயத்தை போட்டு வறுத்து எடுக்கும்போது என்ன ஆகும், கலர் மாறும் இல்லையா,
ஆ.
இது வந்து கலர் மாறாது,
அதே மாதிரி நம்ம கலர் மாறும்.
அதாவது கொழுந்து எழாது.
லைட்டா தான் மாறும்.
ஆமாம், ஆ அப்படியே கலர் மாறும், அப்படியே உருண்டு வரும்.
மாறும் உருண்டுக்கும் ஆனா. உருண்டுருது.
அது ஆ பொன் நேரத்தில் மாறும்,
ஆனா ரொம்ப ப்ரௌனா மாறாது இல்ல கிரீன் டீ.
பொன் நிறத்துல மாறும்.
பொன் நேரத்தில் மாறும், பொன் நேரத்தில்
பொன்னாரமா
ஆனா அங்க நம்ம வேக வச்சோனே விரிஞ்சுக்குது நல்லா பெருசா.
மாறிடும்.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆ அப்படிதான்.
Thanks தம்பி.
ஓகே. அதாவது இதில் பண்ணிவிட்டு அந்த ரோலரில் வந்துட்டு அந்த பாயில் பண்ணி எடுத்துட்டு வெளியே வர பவுடர் என்ன சரி லீஃப் என்ன வரும்னா பொண்ணு இடத்துல இருக்கும். அதை வந்து எடுத்து இன்னொரு டைம் என்ன பண்ணுவாங்கன்னா ரோலிங் ப்ராசஸ் பண்ணுவாங்க.
ஆ. ஆ, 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 ஆ.
ரோலிங் ப்ராசஸ் எதுக்குன்னா நம்ம க க்ரீன் டீ வாங்கும் போதில் பார்த்துருக்கீங்களா, லீஃப் மாதிரியே இருக்கும், லீஃப் மாதிரியே இருக்கும்.
அதான், அதான். ஆ.
அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரோலிங் ப்ராசஸ் பண்ணுவாங்க.
ஆ.
சரிங்களா? ரோலிங் ப்ராசஸ் பண்ணிட்டு டேரெக்டாக என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரை பண்ணிட்டு பேக்கிங் ப்ராசஸ் போயிடுவாங்க.
சரி.
ரெண்டே ஸ்டெப்பு தான் க்ரீன் டீ. சரிங்களா? உள்ள வேலையை போடணும், வறுத்தெடுக்கணும், அவ்வளோதான்.
ஒண்ணு உள்ள விட்டு ஆ.
ரெண்டே ப்ராசஸ் தான். ஆனால் ரொம்ப காஸ்ட்லி.
காஸ்ட்லி.
ஆ.
ஆ ஆனால் இந்த நார்மல் டீயோட ப்ராசஸ் பார்த்தீங்களா எவ்வளோ நேரம் நான் சொன்னேன், ஆனால் அது ரொம்ப லோ காஸ்ட்லி ஆகுங்களா?
ஆனா கம்மி இருந்தாலும் இது நல்லதுங்கிறாங்க. அதை விட இது.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துக்கு வேற வேற இருக்கா? எல்லாம் ப்ராசஸ் இதே தான்.
ஆ
இந்த லீஃப் ஒரு ஏரியாவில் வளர்றதுனால அது டேஸ்ட் வராதா?
அப்படி இல்லைங்கண்ணா, அப்படி இல்லை. இப்போ நான் ஒரு
அப்புறம் ஏன் காஸ்ட்லின்னு சொல்றீங்க? கொழுந்தா பறிக்கிறதுனாலயா?
இல்லை இல்லைங்கக்கா, இப்போ நான் ஒரு ஃபேக்ட்ரி வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி வச்சிருக்கீங்க. நான் வந்துட்டு என் ஃபேக்ட்ரி வந்து ரன் ஆகிறதுக்காக நான் ஏதாவது ஒன்று பண்ணுவேன், ஏதாவது ஒன்று பண்ணுவேன். அதே மாதிரி நீங்கள் ஒரு உங்கள் ஃபேக்ட்ரி ரன் பண்ணுறதுக்கு ரன் பண்ணுவீங்க.
ஏதோ சீக்ரெட். ஆ.
அப்படின்றதுனால டேஸ்ட் டேஸ்ட்டுக்கு ரன் பண்ணுவோம்.
டேஸ்ட்டுக்காக ஏதோ ஆட் பண்ணுவீங்க, ஆட் பண்ணுறீங்க.
ஆனால் இங்கே வந்து இப்போ அந்த மாதிரியெல்லாம் ஆட் பண்ணுறதில்ல. நம்ம போடும் போது லீஃப் போடுவோம், அரைச்சி பவுடராக வரும்போது ஸ்மெல்லே வராது, லீஃப்லேயே ஸ்மெல் வராது. நீ வேணும் நீ வேணால் ஸ்மெல் பண்ணி பாரு, லீஃப்லேயே ஸ்மெல் வராது, அரைச்சதுக்கப்புறமும் ஸ்மெல் வராது.
அதான், அதான். ஒண்ணும் இல்ல. ஆ.
அதுக்கப்புறமா வந்துட்டு இது எதுக்குண்ணா இருக்கு எனக்கு
ஆ. இத குடுங்க. ஸ்மெல்லுக்கு. ஆ.
இதுலேயும் பாருங்க, இதை அரைச்சது இங்கே வந்து
இது என்னது? எந்த இதுவா?
அவங்களுக்கு அதை சொல்லி அதை அதை காமிச்சு சொல்லி கொடுறா, அப்பதான் தெரியும்.
இது என்ன ஃபர்ஸ்ட் ஸ்டேஜா?
இது வந்து டஸ்ட்டுங்க. அது
ஆ இது வந்து ஃபர்ஸ்ட் கட்டிங்னா, அதுக்கப்புறம் நீங்க நார்மலா யூஸ் பண்றது வந்து எஸ்ஆர்டி.
ஆ ஜில்லுன்னு இருக்கு.
அதை தான் வந்து அந்த டஸ்ட் டீன்றாங்கல்ல, அதை தான் நீங்களா யூஸ் பண்றீங்க.
ஆ.
ஆட் பண்ணுறாங்க.
இங்கே வந்து ஆட் பண்ணுறதுல
கடைசி ப்ராசஸிங் அதுதான், கிரேடிங் பிரிஞ்சதுக்கு அப்புறம் அதுதான் வரும்.
என்ன டீ பெஸ்ட் பண்ணலாம்? நாங்கள் ஊர்லேருந்து வந்திருக்கோம். என்ன டீ வாங்கிட்டு போனால் பெஸ்ட்டு? டீ வாங்கிட்டு போனால் நல்லா இருக்குமா?
இங்கே வந்துட்டு ஏலக்காட்டி வாங்கிட்டு போகணும்.
ஏலக்காய் டீ நல்லா இருக்குமா?
ஆ டேய் தம்பி தரேன், ஏலக்காட்டி வாங்கிட்டு போனால் நல்லா இருக்கு. கொடுத்துரு பாப்பா, அதை எடுத்து போய் என்ன பண்ண போறேன்?
ஏன் இத்தனோண்டு தானே?
இல்லைக்கா நீங்கள் சரி
இல்ல இல்ல சும்மா,
இல்ல வேஸ்ட் தானே ஆகுங்கிறாப்ல.
எடுத்துக்கோங்க, வேணாம்.
இல்ல சும்மா சொல்றாங்க.
சும்மா டேஸ்ட் பார்த்துக்கா.
இதாவது இது வந்து டீ தூள் கிடையாது, மிஷினோட டஸ்ட்டு.
ம்.
அவர் கையில் எடுத்து கொடுத்துட்டு போனது வந்து இது மிஷினோட டஸ்ட்டு, தூள் வந்து வேற மாதிரி இருக்கும்.
ஆனா டஸ்ட்டுன்னா ஒஸ்ட்டு தானே.
இல்லை,
அது
அப்புறம் அப்படிதானே போட்டு விக்கிறீங்க.
டீ.
டஸ்ட்டு.
அதுலயே சூப்பர் டஸ்ட்னு வந்துருச்சுங்கண்ணா, brand name
ஆமாம், சூப்பர்.
அப்படியா?
ஆமாம், நம்ம அப்படிதான் இருக்கு டஸ்ட் டீ.
super dust super tea அப்படின்னு வந்துருச்சு இல்லைங்களா? ஆ ஆ அந்த
குரூப் பாண்ட் கஸ்டி இதெல்லாம் வரும்ல.
ஏன் எங்களுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி வர மாட்டேங்குது?
மாதிரிலாம் வந்துருச்சுங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எப்படி வரமாட்டேங்குதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நான் சொன்னேன் இல்லையா ஒயிட் டீ க்ரீன் டீன்ட்டு, அந்த ஒயிட் டீ க்ரீன் டீ வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டி, எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு வாங்க.
ஆ. ஆ. ஆ.
அதாவது அதோட வந்து
அது எந்த ஸ்டேஜ்ல எடுப்பீங்க? நல்லா ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்கிறது என்ன என்ன ஃபர்ஸ்ட் குவாலிட்டி?
இப்போது செடியில் வந்துட்டு ஃபஸ்ட்டு, அதாவது நம்ம ஒரு டைம் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா மறுபடியும் இன்னொரு டைம் வரும் லீஃப் இருக்கு இல்லையா, அதில் அந்த டாப்பில் வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த நுனித்தலை மாதிரி ஒன்று வரும் இல்லையா, அதை தான் க்ரீன் டீ ஒயிட் டீ பண்ணுவாங்க.
இலை தன்மை. ஆ ஆ.
சரிங்களா?
ஆ அதான் அதான்.
அதனால அது ஸ்ட்ரென்த்து இதை விட அது ஆ?
அது வந்துட்டு கொஞ்சம் ஆ அப்படி சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க, நமக்கு தெரியும்
ஸ்ட்ரென்த்தில் டேஸ்ட்டு. நுனி இலை.
இல்ல, கிரீன் டீல நிறைய இருக்குன்ட்டு போடுறாங்களே.
ஏன் இதை விட ஹெல்த்தி?
அப்படி பண்ணுவாங்க.
ஆ, அது நிஜம்தானா?
சரிங்களா?
இதை விட அது கிரீன் டீ பெஸ்ட்டா?
அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு க்ரீன் டீ டேஸ்ட்டே கிடைக்காதா தெரியுங்களா? க்ரீன் டீ டேஸ்ட்டே கிடைக்காதா தெரியுங்களா?
டேஸ்ட்டு கிடைக்கல.
நம்ம use normal tea and ginger tea அந்த மாதிரி. ஏன்னா நம்ம அதையவே குடிச்சு பழகிட்டோமா, நம்மளுக்கு க்ரீன் டீ எல்லாம் குடிச்சோம்னா நல்லாவே இருக்காது, பச்சை தண்ணி குடிச்ச மாதிரி இருக்கும்.
சரி, இப்போ இதை வந்து கொதி கொதிக்க வச்சு போட்டா டீ போட்டா நல்லா இருக்காங்களா?
வாங்க இலை போடலாம்.
அது உருவான கதை அப்படிதான் வந்திருக்குது. அதை நம்ம இப்போ போட்டு குடிச்சோம்னா நமக்கு என்ன?
வாங்க இலை போடலாம்.
ஆனா ஏன் கிரீன் டீ கிரீன் டீ இதை விட ஏன் ஹெல்த்தி?
ஆ போடுங்க, தாராளமாக போடுங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு காய்கறியை சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க, பச்சை க கருவ காய் காய்கறிக்கும் கொஞ்சம் பழுத்ததுக்கு அப்படி வித்தியாசம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி குருத்துல வந்துட்டு கொஞ்சம் பெனிஃபிட் அதிகமாக இருக்கும்.
அந்த மாதிரி.
அதை விட பெரிய தலையில கொஞ்சம் பெனிஃபிட்
ஆ,
ஆ, கம்மியா.
கம்மியாக இருக்கும். புரிஞ்சா? வேற ஏதாவது டவுட் இருக்கா பாப்பா?
வேற தேங்க்யூண்ணா.
Thank you, ரொம்ப thank you. நல்லா.